உலகத்தில் தாயை விட பெரிய சக்தி எதுவும் இல்லைன்னு இந்த பூனை வந்து ப்ரூவ் பண்ணுது. என்னென்னா, அது மனுஷனுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பாசம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இந்த மாதிரி அனிமல்ஸுக்கும் வந்து அந்த அளவு பாசம் இருக்கும். நிறைய பேர் வீட்டில் வந்து பூனை வந்து குட்டி போடாது. ஆனால் பூனை வந்து நம்ம வீட்டில் தான் வளர்ப்பாங்க. பூனை வந்து குட்டி எதுவுமே போடாது. பூனையை பொறுத்த அளவில் பூனை வந்து 7 இடத்துல வந்து அது வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்குமா அதோட குட்டியை. இது வந்து ஃபஸ்ட் இடமா வந்து ஒரு குட்டி போட்டிருந்து குட்டி போட்டுட்டு ஒரு இடத்துல வந்து சேஞ்ச் பண்ணுது. சேஞ்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது எந்த மாதிரி எடுத்து கொண்டு போகுதுன்னா அதுக்கு வந்து கழுத்தில் கடிச்சு தான் கொண்டு போகுது. நீங்கள் ஒன்று கேட்கலாம், கழுத்தில் கடிச்சு கொண்டு போனால் அது வந்து சாப்பிட கொண்டு போகுது, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. பூனை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தான் குட்டியை கொண்டு போகும்போது இந்த மாதிரி கழுத்தில் கடிச்சு தான் எடுத்துகிட்டு போகும். பூனை அப்படின்னு இல்லை, நிறைய அனிமல்ஸ் அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போகும். முயல், நாய்க்குட்டி எல்லாமே இந்த மாதிரி கழுத்தில் கடிச்சு தான் எடுத்துகிட்டு போகும். சொல்லுவாங்கல்ல, தாய்க்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, அந்த மாதிரி இது வந்து எந்த மாதிரி கடிச்சாலுமே அது வந்து காயம் எதுவுமே படாது. இப்போ கூட நான் வந்து வீடியோ எடுக்கிறது தெரிஞ்சு அது வந்து எடுத்துகிட்டு போகலாமா போக வேண்டாமான்னு அப்படி வந்து யோசிச்சுட்டே இருக்குது. அந்த சேஞ்ச் பண்ண கேப்லேயும் பார்த்தீங்கன்னா குட்டி பூனைக்கு லொல்ல பாருங்கள், அது வந்து எப்பண்டா அது உட்காரும் பால் குடிக்கலாம் அது வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது. நம்மளை பார்க்குறதுனால தாய் பூனை வந்து கொஞ்சம் பயந்து இருக்குது. இதே இது நம்ம வந்து போயிட்டோம்னா அதோட பிள்ளையை வந்து வேறு இடத்துக்கு வந்து வந்து சேஞ்ச் பண்ணிடும். இது வந்து மொத்தமாக வந்து ஒரு 4 குட்டி போட்டு வந்து அதில் வந்து லாஸ்ட்டாக இந்த ஒரு குட்டியை தான் எடுத்துகிட்டு போகும்போது நான் அந்த டைமில் வந்து பார்த்துட்டேன். செக்யூர் இல்லைன்னு ஃபீல் பண்ணால் அது இடத்த வந்து சேஞ்ச் பண்ணும். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு இடத்துலையே வந்து குட்டி வளர வளர அங்கேயே இருக்கும். நீங்கள் பூனை வளர்ப்பீங்க, பட் குட்டி வந்து உங்கள் வீட்டில் போடாமல் வேறு ஏதாவது வீட்டில் போட்டிருந்தேன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.